கோல்டன் லேக்ல இருந்து தனியா வந்த ஃபேமிலிஸை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்.
ஹியூமன்ஸ் இங்க ஏர்த்லயுமே நிறைய நேரங்கள்ல ஒரு நிறைய விஷயத்துல நம்மளால சரியா பண்ண முடியல, இல்ல நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் அது வேற மாதிரி ஆகுது அப்படின்றப்ப நம்மளே நிறைய நம்மள வந்து கில்ட்டா நம்ம ஃபீல் பண்றோம். நம்மள ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சியா நம்ம வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஸோ ஜென்ரலா ரெப்டீலியன் பிரெயின், ரெப்டீலியன் டிஎன்ஏ அப்படின்னு பாக்குறப்ப ஃபியர்ஸ் கூட கனெக்ட் ஆகுற ஒரு டிஎன்ஏ. டிஎன்ஏன்றது நமக்குள்ள இருக்கிற ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த ஜெனடிக் மெட்டீரியல் ஜீன்ஸ் தான் வந்து டிஎன்ஏ. அவங்க இமீடியட்டா அதை புரிஞ்சுக்கிறதுனாலதான் அவங்களுமே வந்து இப்போ ஆமை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இமீடியட்டா அந்த ஷெல்லு, அதுக்கு மேல இருக்கிற அந்த ஷெல்லு வந்து போட்டு கவர் பண்ணிக்கும்.
ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த புக்ல வந்து டிஃப்ரெண்ட் ஃபேமிலிஸ் பத்தி, கோல்டன் லேக்ல இருந்து தனியா வந்த ஃபேமிலிஸை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அவங்க என்ன ஃபாலோ பண்ணாங்க, எப்படி இருந்தாங்க அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேத்தி பார்த்த ஃபேமிலி அவங்க பேர் வந்து வீகன்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து சிரியஸ் ஃபேமிலி பத்தி பார்க்கலாம். ஸோ சிரியஸ் ஃபேமிலி வந்து கோல்டன் லேக்ல இருந்து தனியா பிரிஞ்சு வந்தப்ப வீகன் ஃபேமிலியை பார்த்துட்டு, வீகன் ஃபேமிலியில இந்த பிரச்சனை போச்சு அப்படின்றத பார்த்துட்டு இவங்க வந்து அதை ரிப்பீட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இவங்க வந்து ஃபுல்லாவே எல்லா விஷயமும் கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பாத் வந்து தொடங்குச்சு. ரெண்டுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாஸ்குலின் எனர்ஜியும் சரி, ஃபெமினன் எனர்ஜியும் சரி, ரொம்ப பேலன்ஸ்டா இந்த ஃபேமிலி வந்து எடுத்துட்டு போனாங்க. மாஸ்குலின் எனர்ஜி தனியா ஒரு விஷயத்த இயக்கிறது, கிரியேட் பண்றது, ஃபுல்லா மேனேஜ் பண்றது, இது எல்லாமே வந்து மாஸ்குலின் எனர்ஜி. ஃபெமினன் எனர்ஜி வந்து எல்லாரும் சேர்ந்து பண்றது, கத்துக்கிறது, கிரியேட் பண்றது, இது எல்லாமே வந்து ஃபெமினன் எனர்ஜி. மாஸ்குலின் எனர்ஜி நிறைய நம்ம மைண்ட் கூட கனெக்ட் ஆகுறது. ஃபெமினன் எனர்ஜி வந்து நம்மளோட ஹார்ட் கூட கனெக்ட் ஆகுற எனர்ஜி.
ஒரே ஒரு சேலஞ்ச் அவங்க கிட்ட என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒரு சில விஷயம் அவங்களால சரியா பண்ண முடியல அப்படின்னா வந்து அவங்களே அவங்களே வந்து நான் இதை சரியா பண்ணல, என்னாலதான் இது ஆச்சு, நான் இதை இப்படி பண்ணிருக்கணும், நான் அதை அப்படி பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து அந்த கில்ட் மோடுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அவங்களே பிளேம் பண்றது, கில்ட்டியா ஃபீல் பண்றது, இல்ல ரொம்ப வந்து ஒரு வருத்தத்துல இருக்கிறது, இது எல்லாமே வந்து சிரியன்ஸ் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த புக்ல திரும்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு இப்ப இருக்கிற ஹியூமன்ஸ் இங்க ஏர்த்லயுமே நிறைய நேரங்கள்ல ஒரு நிறைய விஷயத்துல நம்மளால சரியா பண்ண முடியல, இல்ல நம்ம ஒண்ணு நினைக்கிறோம் அது வேற மாதிரி ஆகுது அப்படின்றப்ப நம்மளே நிறைய நம்மள வந்து கில்ட்டா நம்ம ஃபீல் பண்றோம், நம்மள ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சியா நம்ம வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அண்ட் இன்னொரு சேலஞ்சு இந்த ஃபேமிலி கிட்ட என்ன இருந்தது அப்படின்னா, நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட, சிரியன்ஸ் கிட்ட ஹெல்ப் அப்படின்னு வந்து இவங்களும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, மற்றவங்களும் வந்து நிறைய பேர் ஹெல்ப்பும் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க போக போக இவங்களோட எவல்யூஷன்ல இவங்க ஃபர்தரா ஸ்பிரிச்சுவலா முன்னேறிட்டு வர அந்த பாத்துல இவங்க என்ன கத்துக்கிட்டாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும், எந்த அளவுக்கு அந்தந்த சோல்ஸை வந்து அவங்களே எந்த அளவுக்கு கத்துட்டு வராங்க அப்படின்றது கவனிக்கிறதும், எந்த அளவுக்கு நம்ம இந்த ஒரு ப்ராசஸ்ல அவங்களோட சோல் ஜேர்னி, மத்தவங்களோட சோல் ஜேர்னி, அவங்க ஓன் சோல் ஜேர்னியும் சரி மத்தவங்களோட சோல் ஜேர்னியுமே இன்டர்ஃபியர் ஆகாம இருக்கிறது அப்படின்றது இவங்க போக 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 இவங்களோட பாட்ல இதை கத்துக்கிட்டே வாங்க. ரெண்டாவது விஷயம், இவங்க எல்லாருக்குமே ஏர்த்துக்கு ரொம்பவே க்ளோஸா இருந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளேயுமே ஷேடோவும் இருக்கும், லைட்டும் இருக்கும். ஷேடோவையும் லைட்டையும் இன்டகிரேட் பண்ணி எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும், நமக்குள்ள இருக்கிற நம்மளோட பாசிட்டிவான விஷயங்களும் சரி, இருக்கிற நெகட்டிவான விஷயங்களும் சரி, ரெண்டுத்தையுமே வந்து இன்டகிரேட் பண்ணி ரெண்டுத்தையும் சேர்த்து எந்த அளவுக்கு பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகணும். ஆல்ரெடி வந்து 5D டைமென்ஷனையும் தாண்டி எர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வரப்ப அவங்க கிட்ட இருந்து இது வந்து கத்துக்கலாம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான family, reptilian family, crocodile, frog, turtle, இவங்க எல்லாமே வந்து ரெப்டீலியன் ஃபேமிலி. ஸோ இந்த ஃபேமிலியுமே வந்து லேக்ல இருந்து எமர்ஜ் ஆகி வந்தவங்க. அவங்களோட ஓன் ஃப்ரீவில்ல ரெப்டீலியன் டிஎன்ஏ இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் உருவாகிறப்ப எல்லா டிஎன்ஏவுமே, அதாவது நமக்கு முன்னாடி ஃபேமிலிஸோட டிஎன்ஏவும் சரி, அதுக்கப்புறம் வந்த ஃபேமிலிஸோட டிஎன்ஏ அண்ட் அனிமல்ஸ் மூலியமா வந்த டிஎன்ஏ, இது எல்லாத்தோட காம்பினேஷன் ஹியூமன்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஸ்பிரிச்சுவலா லீட் பண்ண ஃபேமிலிஸ், நேத்தி பார்த்த வீகன் ஃபேமிலி மாதிரி, அதுக்கப்புறம் ரெப்டைல்ஸோட டிஎன்ஏ, இது எல்லாமே நமக்கும் வந்து கலந்துருக்கு. ஸோ ஜென்ரலா ரெப்டீலியன் பிரெயின், ரெப்டீலியன் டிஎன்ஏ அப்படின்னு பாக்குறப்ப ஃபியர்ஸ் கூட கனெக்ட் ஆகிற ஒரு டிஎன்ஏ. டிஎன்ஏன்றது நமக்குள்ள இருக்கிற ஜீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம அப்பா அம்மா கிட்ட இருந்து வந்த ஜெனடிக் மெட்டீரியல் ஜீன்ஸ் தான் வந்து டிஎன்ஏ. இந்த ரெப்டீலியன் டிஎன்ஏ எப்பவுமே வந்து பயத்து கூட கனெக்ட் ஆன ஒரு டிஎன்ஏ, பயம் உணர்வோட. ஆனா ரியாலிட்டியில பாக்குறப்ப, இந்த ரெப்டைல்ஸை பாக்குறப்ப எப்பவுமே இப்பயும் சரி ஹியூமன்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் கிடையவே கிடையாது. அனிமல்ஸோட உருவம் வந்து அந்த அளவுக்கு நமக்கு பிடிக்கிறதில்ல, அதனால நம்ம பாசிட்டிவா பாக்குறது கிடையாது. ரெண்டாவது ஒரு பயம் எப்பவுமே வந்து நம்மளுக்கு பார்த்தா வந்து அந்த ரெப்டைல்ஸை பார்த்தாலே, எஸ்பெஷலி பாம்பு அப்படிலாம் பார்த்தோம்னா அது இம்மீடியட்டா வந்து பயம்தான் வரும்.
இந்த ரெப்டைல்ஸ்க்கு லவ் அப்படின்ற எனர்ஜி வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பயத்தோட பாக்குறோம் அப்படின்னு தெரியறதுனாலதான் அவங்க இமீடியட்டா அதை புரிஞ்சுக்கிறதுனாலதான் அவங்களுமே வந்து இப்போ ஆமை எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இமீடியட்டா அந்த ஷெல்லு, அதுக்கு மேல இருக்கிற அந்த ஷெல்லு வந்து போட்டு கவர் பண்ணிக்கும். ஏன்னா ஆக்சுவலா அவங்க அதை பயந்து போயோ அவங்க நகர்ந்து போயோ அவங்களோட பயம் கிடையாது. ஹியூமன்ஸ் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னு அது அவங்களோட பயம் கிடையாது. ரெப்டைல்ஸை பார்த்து நீங்க பயப்படுறப்ப உங்களோட ஓன் ஃபியர்ஸ், உங்களுக்குள்ள இருக்கிற பயத்தை தான் அந்த அனிமல்ஸ் வந்து ஒரு மாதிரி காட்டுறாங்க. எஸ்பெஷலி ஆமையோட கண்ணை பாக்குறப்ப ரொம்பவே வந்து லவ் எனர்ஜி வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆனா அந்த லவ் எனர்ஜி அந்த ரெப்டைல்ஸ் கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்காம நம்ம வந்து அவங்கள பார்த்து பயத்தோடையும் ஒரு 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 லவ் ஃபீலிங், கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இல்லாம நம்ம பாக்குறதுனால அவங்க ஓடி போற மாதிரி தெரியுது. ஆனா அவங்க காட்டுறது அவங்களோட ரெஸ்பான்ஸ் வந்து நம்மளோட பயத்தை தான் அவங்க அப்படி காட்டுறாங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. என்னன்னா நிறைய நேரங்கள்ல இந்த ஆமைகள் தரையில வரப்ப நான் ஹியூமன்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, ஐயோ ஆமை தரையில வந்துருச்சு, நம்ம வந்து தண்ணியில போட்டுடலாம் அப்படின்னு எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டுடுறாங்க. ஆனா அந்த ஆமைக்கு தெரியும் எப்போ வந்து தண்ணியில இருக்கணும், எவ்வளவு நேரம் தண்ணியில இருக்கணும், எப்போ வந்து வரணும், நான் இப்போ நிலத்துல கொஞ்ச நேரம் இருக்கணும் அப்படின்ற தண்ணிக்கு வருது, அந்த தண்ணியில இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் ரொம்ப எவால்வ்டு ஹியூமன் பீயிங்ஸ் தான் வந்து நமக்கு மூளை அதிகம், நம்ம இன்டெலிஜென்ட், நம்ம அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்களோட நேச்சுரலா இருக்கிற கனெக்ஷன் ஹியூமன் இதெல்லாம் வந்து ஹியூமன்ஸ்க்கு நடக்குது. ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இருக்கு அது எந்த ரெப்டீலியன் ஃபேமிலியில இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு கிட்ட போறப்போ நம்ம பயம், நம்மளோட பயம் வந்து அந்த ஃபீல் பண்ண முடியறதுனால அவங்களோட ஷெல்லு போட்டு அவங்க வந்து கவர் பண்ணிக்கிறாங்க. நம்ம சுத்தி சொசைட்டி எப்படி நினைச்சிருவாங்க அப்படி நினைச்சிருவாங்க அப்படின்ட்டு நமக்குள்ள அந்த பயம், ஒரிஜினலா நமக்குள்ள அந்த பயம் இருக்கவே இருக்காது. ஆனா நம்மள அறியாம நிறைய நம்ம வந்து அந்த பயத்தை தாண்டி, ஓகே இது எனக்குள்ள இருந்து வர பயம் கிடையாது, எங்க வீட்டுல ஜுரம் வந்துரும் அப்படின்னு சொல்லி பயந்து அந்த பயத்தை அந்த நேரத்துல அந்த உள்வாங்கி அதுக்கேத்த மாதிரி அந்த ஆக்ஷன் எடுக்கிறோமா இல்லையான்றது நம்மளோட சாய்ஸ். ஸோ எப்போ நம்ம வந்து ஓப்பனா இருக்கோமோ, நமக்குள்ள இருந்து அந்த பயம் வருதா இல்ல எங்க இருந்து அந்த பயம் வருது, அந்த பயத்தை பேஸ் பண்ணி நம்ம என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்றது ஹியூமன்ஸ் இந்த நேரத்துல கத்துக்க வேண்டிய விஷயம். நிறைய நேரங்கள்ல பாக்குறப்ப அது நம்மளோட பயமாவே இருக்காது, சுத்தி இருக்கிறவங்களோட பயம், மீதி பேரோட பயம். ஆனா இந்த ரெப்டீலியன்ஸ் கிட்டே வந்து கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எந்த அளவுக்கு ஓப்பனா இருக்கோமோ அந்த பயத்தை தாண்டி அந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்றப்ப அந்த உள்ள இருந்து நம்மளோட அவேக்கனிங், அதாவது நம்மளோட ஆன்ம ரீதியா நம்மளோட வளர்ச்சி வந்து நடக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த ரெண்டு ஃபேமிலிஸ் பத்தி நம்ம பார்த்தோம். Thank you.